வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. சேத்துப்பட்டில் போளூர் தொகுதி அதிமுகவினர் எம்ஜிஆரின் 108வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடத்தினர். இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு எம்ஜிஆர் திடலில் அதிமுக போளூர் தொகுதி சார்பில் எம்ஜிஆர் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஜெயசுதா லட்சுமிகாந்தன் தலைமை தாங்கினார். இதில் முன்னாள் அமைச்சர் சின்னையா கலந்து கொண்டு பேசுகையில், தமிழக முதல்வர் ஏழை எளிய மக்களுக்கு பொங்கல் பரிசாக முந்திரி, திராட்சை, வெல்லம், ஏலக்காய், நெய் என ஒரு 500 ரூபாய் மதிப்பில் வழங்க முடியவில்லை. ஆனால் எடப்பாடியார் பொங்கல் பரிசுடன் ரூபாய் 2500 வழங்கினார். தமிழக துணை முதல்வருக்கு ஒரு தனி மரியாதை உண்டு. அந்த மரியாதையை கேவலப்படுத்துகிறார் உதயநிதி ஸ்டாலின். அரசியல் பாரம்பரியம் தெரியாமல் பனியனை போட்டுக் கொண்டு அதில் உதயசூரியன் சின்னம் வைத்துக் கொண்டு சட்டமன்றத்திற்கு வருகிறார். அவருக்கு ஓட்டு போட்ட போடாத அனைத்து தரப்பு மக்களுக்கும் துணை முதல்வர் என நினைக்கவில்லை. அவரோடு மகன் இன்பநிதி ஜல்லிக்கட்டு காளை விடும் நிகழ்ச்சியில் உரிய மரியாதையோடு உட்கார்ந்திருந்தார். மாவட்ட கலெக்டருக்கு உட்கார இடமில்லை, மரியாதை இல்லை. இப்படிப்பட்ட ஆட்சி தமிழகத்தில் நடைபெறுகிறது என குறிப்பிட்டார். இக்கூட்டத்தில் ஒன்றிய செயலாளர்கள் விமல்ராஜ், ஸ்ரீதர், ராகவன், வீரபத்திரன், நகர செயலாளர் எம்.ஜி. ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். G3 செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.